அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ஸூர் ஊதக்கூடியவர் யார் என்பதை பற்றி பார்ப்போம். ஸூர் ஊதுவதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் இரண்டு இடங்களில் கூறுகின்றான். ஃபதவல்ல அன்ஹும் யௌம யதுஉ தாஇ இலா ஷைஇன் நுகர். ஆகவே நபியே, நீர் அவர்களை புறக்கணித்து விடுவீராக. இன்னும் இவர்கள் வெறுக்கும் அந்த கேள்வி கணக்கு விடயத்திற்காக இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் என்று அழைப்பவர் அழைக்கும் நாளில். இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், அத்தாஇ என்றால் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகும். ஜாமிஉல் அஹ்காம் குர்துபி 1785. மேலும் ஒரு அல் குர்ஆன் வசனத்தில் வஸ்தமிஅ யௌம யுனாதில் முனாதி மின் மகானின் கரீப், மேலும் சமீபமான இடத்திலிருந்து அழைப்பவர் அழைக்கும் நாளை பற்றி செவிமடுப்பீராக. ஸூர் ஊதுவதை பற்றி இரண்டு ஹதீஸ்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸூர் உடையவர் அவர் சூருக்கு பொறுப்பாக்கப்பட்டதிலிருந்து எப்பொழுது அல்லாஹுடைய உத்தரவு வரும் என்று எதிர்பார்த்து அரிசை பார்த்து கொண்டே இருக்கின்றார். கண் பார்வை மூடப்படுவதற்கு முன்னால் ஏவப்படும் என்று பயந்திருக்கின்றார். அவருடைய இரு கண்களும் இரு நட்சத்திரங்களை போன்றன. ஆதாரம் ஹாக்கிம் முஸ்தத்ரக். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள், நான் எவ்வாறு உலக இன்பங்களை அனுபவிப்பது? சூரை ஊதக்கூடியவர் சூரை தனது வாயிலே கவ்விக்கொண்டார், நெற்றியை பணித்திக் கொண்டார், காது தாழ்த்தி எப்பொழுது ஏவப்படும் என்று சூரை ஊதுவதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் என்ன கூற வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் வ தவக்கல் அலல்லாஹி ரப்புனா. அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனிடமே நாங்கள் தவக்குல் வைக்கின்றோம். ஆதாரம் திர்மிதி சஹீஹ் லிகைரிஹி. இந்த இரண்டு ஆயத்துக்களின் மூலமாகவும் ஹதீஸ்களின் மூலமாகவும் தெளிவாக விளங்குகின்றது, ஸூர் ஊதக்கூடியவர் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். மேலும் இது போன்று இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.